Hi friends, welcome to learn Tamil with Nandini. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே சுவாரசியமான தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போறோம். இந்த விடுகதைகளை கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த 10 வினாடிகளுக்குள்ள நீங்க விடையை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையா? அப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மட்டும் கிடையாது, நம்ம சேனல்ல நிறைய பொது அறிவு வினாக்கள், பழமொழிகள், விடுகதைகள், சொல் விளையாட்டுகள், இந்த மாதிரி இன்னும் நிறைய புதுமையான தமிழ் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் தொடர்ந்து தினமும் வரப்போகுது. டெய்லி நைட் 8 மணிக்கு நம்ம வீடியோ வந்துடும். சோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் விடுகதை, ஒரு அகப்பை மாவாலே ஊரெல்லாம் கல்யாணம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நிலா. இப்போ அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? ஒரு ஜான் குச்சிக்குள்ளே ஒளிந்திருக்கான் கருப்பு மனிதன், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பென்சில். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். ஒரு சான் உடம்பு, உடம்பு நிறைய பற்கள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சீப்பு. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மொட்டை தட்டிலே 8 பேர் பயணம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் படகு. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். யாரும் ஏற முடியாத மரத்தில் ஒரு பிள்ளை பெற்றாள், அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் வாழை. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். வரிக்குதிரை ஓடியது, வாய்ப்பாட்டு பாடியது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் இசைத்தட்டு. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் டேப் ரெக்கார்டு. அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? ஏற முடியாத பனை எது?
இந்த விடுகதைக்கான பதில் கற்பனை. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். இது ரொம்பவே பெரிய விடுகதை. தாய் வெளியிலே மகள் வீட்டிலே, தாய் மாட்டுக்கு உணவானால் மகள் மனிதனுக்கு உணவானால், இவை என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வைக்கோல் நெல். இப்போ அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மூடிய குகைக்குள்ளே செம்பவள முத்துக்கள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மாதுளம் பழம். இப்போ அடுத்த விடுகதை பார்த்துடலாம். 5 பேர் அண்ணன் தம்பி, ஒருவன் இல்லாவிட்டால் நால்வருக்கும் வேலை இல்லை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் விரல்கள். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். பூவில் பிறக்கும் நாவில் சுவைக்கும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தேன். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். பையில் அது இருந்தால் வேறு எதுவும் இருக்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கிளிசல். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். பூ இருந்தும் பறிப்பதில்லை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சேவல். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். போகும்போது கிழவி, வரும்போது குமரி, அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தோல்பரி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மதில் இல்லாத கோட்டை, மக்கள் இல்லாத நாடு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பருத்தி கொட்டை. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மண்ணுக்கு பிறக்கும் மங்கையருக்கு அழகு தரும், அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் மஞ்சள். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மண்டையில் போட்டால் மகிழ்ந்து சிரிப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தேங்காய். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். இந்த ஊரிலே அடிபட்டவன் அடுத்த ஊரிலே போய் சொல்கிறான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தந்தி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். அசுத்தமா இருக்கும் போது வெள்ளையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும் போது கருப்பா இருக்கும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கரும்பலகை. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான நிறைய விடுகதைகள் வந்து பார்த்தோம். இந்த விடுகதைகள்ல யாரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய தமிழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வந்துடும். நம்ம வீடியோ டெய்லியும் நைட் 8 மணிக்கு வரும்ன்றதை மறந்துடாதீங்க. ஸோ வீடியோ போட்டதும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.